இந்த கலெக்ஷன்ஸ் இன்னும் எத்தனை டைம் ரீஸ்டாக் எடுக்கிறதுன்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு திரும்ப திரும்ப நம்ம ரீஸ்டாக் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த டைமும் பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பர் ஹிட்டா நம்ம கிட்ட போன ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. செமி சாஃப்ட் சில்க் சாரியில உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டப்பட்டா பார்டர் வரும். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் பார்டர் வரும். இந்த மாதிரி ஒரு அப்பர் பெட் பார்டரும் வரும். ஸோ இதுல வந்து பார்டர் டிசைன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். கலர்ஸும் பாத்தீங்கன்னா கலர் சார்ட் வந்து நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 2 saree 550 with free shipping. So சாரியோட ரேட்டுமே நான் சொல்லிட்டேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான semi soft silk saree 2 saree 550 free ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதெல்லாம் பர்பிள் கலர் காம்பினேஷனோட இப்போ நியூவா வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு நம்ம கொடுத்துருக்கிற இந்த பிரைஸ் பாயிண்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Semi soft silk saree collections தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். நிறைய டைம் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அந்த செக்குடு டிசைன்ஸ் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கினவங்களே பார்த்தீங்கன்னா திரும்ப ரிப்பீட்டடா வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ் போர்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இது வந்து பல்லு போர்ஷனுங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல நல்ல ஒரு ரிச் பல்லு வந்துடும். இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 2 சாரி, ஒன்னு இல்லைங்க ரெண்டு சாரி சேர்த்து உங்களுக்கு 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரியோட ரேட் 550ங்க. மைல் ப்ளூ வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். லைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எல்லோ கலர்ல லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்சு வந்திருக்கு இந்த பேட்டர்ன். உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டி பார்டர்ல கொடுத்துருக்குறோம். சாரியோட ஃபுல் வியூ. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாட்டில் கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட ஒரு ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பல்லு. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Most most demanding collection. வாடாமல்லி கலர்ல பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். ஸோ இது உள்ள லைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த எல்லோ கலர்லயும் உள்ள வந்து ஒரு சில்வர் ஜரிலையும் லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம்.
உங்களுக்கு வீடியோல அவ்வளோக்கா தெரியல, நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. So most most demanding collections இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது semi soft silk saree collections. Material உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பார்டர் பாருங்க. ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். பீகாக் கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பர் பெட் பார்டர் வச்சு வந்திருக்கு. பிங்க் கலர்ல ஒரு அழகான ஒரு சின்ன border, golden zari border. So இந்த அப்பர் பெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட ரிப்பீட்டடாக கேட்டிருந்த கலெக்ஷன்ஸ். கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் ரீஸ்டாக் வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. வீடியோ பார்த்த உடனே இது லாஸ்ட் டைம்ங்க, இதுக்கப்புறம் வராது இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதே கலர் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். உங்ககிட்ட ஒரு பிங்க் கலர் பிளவுஸ் இருந்ததுனாலும் நீங்க அதுவுமே வந்து மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து ரன்னிங்ல பிளவுஸ் வரும். நல்ல பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கெட்டி பார்டருங்க. அதுலயுமே வந்து இந்த பாடி போர்ஷன்ல இருக்கிற அந்த கிரீன் கலர் லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ்ங்க. பர்பிள் கலர் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க பர்பிள் கலர் காம்பினேஷனோட நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த டைம் நியூவாக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ அதே ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே குட்டி குட்டி செக்குடு போர்ஷன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ சாரியோட ரேட் 2 சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கிரீன் கலர் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. அதுல வந்து டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த மெரூன் கலர் லைன்ஸ், இதுக்கு வந்து சென்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியுமே கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பாக்குறதுக்கு ரொம்ப யூனிக்கா இருக்கும். உங்களுக்கு வெறும் வந்து அந்த மெரூன் லைன்ஸ் மட்டும் இல்லாம சென்டர்ல பாத்தீங்கன்னா அது நடு நடுவுல வந்து ஒரு சில்வர் லைன்ஸுமே வச்சு வந்திருக்குங்க. Dark maroon colour combination. So சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டி பார்டர்ல இருக்கு. வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஃப்ளோரசன் கிரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதே பர்பிள் கலர்ல சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு லைன்ஸ் வச்சு வந்திருக்கு, ஒரு செக்குடு லைன்ஸ். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதே பர்பிள் கலர்ல ஆரி ஒர்க் பிளவுஸ் எல்லாம் வச்சு நீங்க வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ஸோ இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 2 சாரி, ஒரு சாரி இல்லைங்க, 2 சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது semi soft silk saree collections தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல். உங்களுக்கு ஒரு ஃபுல் டே வியர் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியலுங்க. உங்களுக்கு ஃபிளீட்ஸ்லாம் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரா நிக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்பர் பெட் பார்டர்ல கிரீன் கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க.
ஸோ எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப உங்களுக்கு அட்டகாசமான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலர்ல இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு ஷேட்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 shade கொண்டு வந்திருக்கோம். அதனால ஒவ்வொரு கலருமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாருமே இதில் பார்த்தீங்கன்னா 10 பீஸ் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்பவே ஒரு சூப்பரான lavender with green colour combination. இதில் பார்த்தீங்கன்னா அப்பர் பெட் பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த அப்பர் பெட் பார்டருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு பார்டர் டிசைனுங்க. எந்த கலெக்ஷன்ஸ்லையும் இந்த அப்பர் பெட் பார்டர் கொண்டு வந்தோம்னா ரொம்ப டிமாண்டிங்காக போயிடும். ஸோ அதில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன் மாதிரி வச்சு வந்திருக்கு, கான்ட்ராஸ்ட் கலரில். ஸோ அழகான ஒரு பல்லு, நல்ல ஒரு ரிச் பல்லுங்க. மைல் ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் இப்போ நியூவாக வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். மைல் ப்ளூ வித் ஒரு பர்பிள், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் பாருங்கள், உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். ஸோ இந்த லைன்ஸ் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் சாரீ ஃபுல்லுமே இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. இந்த சாரீ உங்களுக்கு பாக்ஸ், இந்த செக்குடு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டா பார்டரில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுதுங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர், அதே க்ரீன் கலரில் ஒரு சின்ன border with blouse collections. Blouse வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடும். இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் உங்களுக்கு இந்த க்ரீன் கலரில் ப்ளவுஸ் இருந்தாலுமே வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குங்க. க்ரீன் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாங் பார்டரில் வருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டி பார்டரில் இருக்குது, ரெட்டப்பட்டா பார்டர் வரும், அப்பர் பெட் பார்டரில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி லாங் பார்டர், இந்த மாதிரி மிக்சடான பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக்சடாக தான் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு லாங் பார்டரில் இருக்குது. சாரியோட பல்லு portion green with pink colour காம்பினேஷனுங்க. So ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இது உள்ள லைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்லேயும் கோல்டன் ஜரி லைன்ஸுமே வச்சு வந்திருக்கு.
நல்ல உங்களுக்கு ஷைனிங்காக இருக்குங்க. வியர் பண்ணால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன்ஸ். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக வேணும்னு கேட்குறீங்க. ரொம்ப உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். டார்க் பிங்க் வித் ஒரு க்ரீன் கலரில் ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த ரேட்டுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தானதுங்க. 2 சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ரெட்டப்பட்டா பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கலெக்ஷன்ஸ். வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாட்டில் க்ரீன் வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பர் பெட் டிசைன் வச்சு வந்திருக்கு பார்டர். நல்ல உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குது பாருங்க. இது வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்கும். உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அதாவது ரெண்டு சாரி, ஒரு சாரியே உங்களுக்கு 550 ஃப்ரீ ஷிப்பிங்கோட எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு சாஃப்ட் சில்க் சாரீ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட 550 ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்கோம். Saree pallu portion peacock green with ஒரு ஃப்ளோரசன்ட் கலர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனில் வந்து அப்பர் பெட் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில் லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இந்த குட்டி செக்குடு பாக்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஆஃபீஸ் ஒர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட பல்லு போர்ஷன். இந்த சாரீ பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. இந்த பார்டர்ல இருக்கிற பீகாக் கிரீன் கலர்ல லைன்ஸ் வரும். சென்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி லைன்ஸுமே வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரா யூனிக்கா இருக்குங்க. ஸோ இதுலலாம் பார்த்தீங்கன்னா சில சாரியில உங்களுக்கு மல்டிபிள்ஸ் இருக்கு நிறைய கலெக்ஷன்ஸ்ல. சிலதுல பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குங்க. ஸோ பர்பிள் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு 1 வீக் கழிச்சு இல்லை ஒரு 2-3 டேஸ் கழிச்சு கலெக்ஷன்ஸ் கேட்கும்போது மோஸ்ட்லி கலெக்ஷன்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிடும். திரும்பவும் ரீஸ்டாக் எடுத்து கொண்டு வருவாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 மந்த் பக்கம் ஆகிடும். ஸோ அதனால நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே கலெக்ஷன்ஸ்லாம் கிடச்சிரும். க்ரீன் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனுங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கெட்டி பார்டரில் வந்திருக்கு. சாரி உள்ள பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் கோல்டன் ஜரி ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு லைன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது செமி சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸில் ஒரு காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சாரீ பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் ரன்னிங்கில் வந்துடும் ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் பல்லுல வந்துடுங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த டைம் நம்ம வந்து நியூ கலர்ஸோட ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.